கவர்னர் திருப்பி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நெருக்கடி நிலைமை இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குங்கிறது. எமர்ஜென்சி கவர்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் எமர்ஜென்சி வச்சு பண்ணாங்களே நெருக்கடி நிலைமை. அவர் எதுக்கு அப்படி சொல்கிறாருன்னா, இன்டைரக்டாக ஒரு பயத்தை உருவாக்குறார் stalin. நெருக்கடி நிலைமையினாலே இவருக்கு கையாடும் காலாடும்ல. வித்யாசாகர் உள்ளே போட்டு அடித்து அடித்தாங்கல்ல, அவரே சொன்னார் உள்ளே போட்டு என்ன அடி அடித்தாங்கன்னு. அதை ஞாபகப்படுத்துகிறார். நெருக்கடி நிலைமை மாதிரி நெருக்கடி நிலைமையினாலே கைகால் ஆடும், உதறும். அதனால் அதை சொல்கிறார், நெருக்கடி நிலைமை இருக்கிற மாதிரி இருக்க தமிழ்நாடு. கவர்னர் சொல்கிறதை இவர் ஆமோதிக்கிறார். சீமான் என்னையா நாங்கள்லாம் போகிறான்னா அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, திமுக மட்டும் போகிறான்னா அப்போ போய் நீ கவர்னர் எடுத்து போகிறாருலையே, உனக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க, எங்களுக்கு அனுமதி கொடுக்காம கைது பண்ணுறீங்களேங்கிறார். அன்புமணி ராமதாசன் தான் சொல்கிறார், என்ன நாங்கள் போகிறான்னா இது இல்லையா, போலீஸ் என்ன இந்த மாதிரி ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்குறார். அப்போ நெருக்கடி நிலைமை மாதிரி தானே தமிழ்நாடு போயிட்டு இருக்குது.